ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வாழைத்தண்டு. இது நிறைய பேர் இப்போ உள்ள சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து வாங்கி கட் பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டு இதை வாங்கி சாப்பிட்றதில்ல. இந்த வாழைத்தண்டு வந்து ரொம்ப நிறைய நார் சத்து உள்ள ஒரு பொருள். அதனால் கட்டாயம் எல்லாரும் வாங்கி இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டாக சேர்த்து நம்ம ஈஸியாக அதை சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது எப்படின்றது தான் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு வந்து 2 பேருக்கு அளவு. ஒரு 5 பீஸ் பெருங்காயத்துண்டு சேர்த்துருக்கேன். 2 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இந்த பூண்டு வந்து கொடைக்கானலில் பூம்பாறைங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு முருகன் கோயில் இருக்குது. அங்கே வாசலில் சந்தை போடுவாங்க, அங்கே விற்பாங்க பூண்டு. அந்த இடத்துல வாங்கின பூண்டு இது வந்து ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்து இப்போ இந்த பருப்போட தட்டி சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து மஞ்சத்தூள், கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். குக்கரை மூடி ஒரு விசில் ஒரு 3 நிமிஷம் சிம்மில் வச்சு அதை எடுத்துக்கலாம். அது வேகிறதுக்குள்ளே நம்ம எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சு சாம்பாருக்கு என்ன தாளிக்கணுமோ அதை தாளிச்சுக்கலாம். நீங்கள் வந்து இந்த வாழைத்தண்டை வந்து இந்த முறையில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா, நார்மலாக வந்து வாழைத்தண்டு வந்து ரொம்ப நார் சத்து உள்ளதால் குடலை வந்து ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணுற அளவுக்கு அந்த வாழைத்தண்டு வந்து சாப்பிட்டோம்னா குடல்லாம் அவ்வளோ க்ளீன் ஆகிடும்னு ஒரு டாக்டர், ஒரு கேரளா டாக்டர் அடிக்கடி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் தயவு செய்து இது ரொம்ப ஈஸி, கட் பண்ணுறதும் ஈஸி, சாம்பார் தான் இது. இந்த வாழைத்தண்டு சாம்பார் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் இப்போ பாருங்கள், எண்ணெயை ஊற்றி நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றினேன். கடுகு, ஜீரகம், வெந்தயம் கால் கால் ஸ்பூனு, அப்புறம் காஞ்ச மிளகாய் 2, பச்சை மிளகாய் 2, சின்ன வெங்காயம், உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துருங்க. தக்காளியை சேர்த்து வதக்கிட்டு இந்த வதக்கின பொருள் வந்து குக்கரை திறந்து நம்ம வந்து அந்த பருப்போட சேர்த்து வாழைத்தண்டையும் சேர்த்து ஒரு விசில் விட்டு எடுத்து புளி கொஞ்சம் சேர்த்து கொதிக்க வச்சு கொத்தமல்லியை தலையை சேர்த்தாக்க நம்மளுக்கு வாழைத்தண்டு சாம்பார் ரெடி ஆகிடும். எனக்கு இந்த வீடியோவில் வந்து வாழைத்தண்டு சாம்பார் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும்னு இதை நான் செய்யலை. வாழைத்தண்டை நீங்கள் தயவு செய்து அலுப்பு பார்க்காம, இது வந்து ரொம்ப சிம்பிள் தான் அதை கட் பண்ணுறது. அதனால நீங்கள் கட்டாயம் நீங்கள் வந்து இந்த வாழைத்தண்டை வந்து எப்படியாவது நீங்கள் சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். பாருங்கள், பெரிய பெரிய துண்டாக இந்த மாதிரி வெட்டி ஈஸியாக சேர்த்து குக்கரை மூடி ஒரே ஒரு விசில், மிளகாத்தூள் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்து ஒரு விசில் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் புளியை சேர்த்து மல்லித்தழை சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். இந்த வாழைத்தண்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு நெய் மட்டும் ஊற்றி சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வாழைத்தண்டு பொரியல் தான் செய்யணும், கூட்டு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. வாழைத்தண்டை அவசியம் வாங்கி இனிமேல் இந்த ஒரு தடவை சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டிங்கன்னா வாழைத்தண்டை அடிக்கடி வாங்கி இதே மாதிரி சாம்பார் வைக்க நிச்சயமாக ஆரம்பிச்சிருவீங்க. இது வந்து ரொம்ப சீப்பான ஒரு பொருள் வேற. 10 ரூபா 15 ரூபாய்க்கே நல்ல 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வாழைத்தண்டு நம்மளுக்கு கிடைச்சிரும். பாருங்க, சாம்பார் நல்லா கொதிச்சிட்ருக்கு. எல்லாருக்குமே சாம்பார் வைக்க தெரியும். வாழைத்தண்டு சாம்பார் வச்சிருப்பீங்களாங்கிறது ஒரு டவுட்டு தான். இதில் கொத்தமல்லி தலையை கொஞ்சம் தூவிட்டு பாருங்கள். இது எவ்வளோ ஈஸி நீங்களே நினச்சி பாருங்கள். இந்த வாழைத்தண்டை கட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி. சின்ன பிள்ளை கூட கத்தியை வச்சு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அப்படியே போட்டு ஒரு விசிலை விட்டிங்கன்னா பருப்போட சூப்பரான வாழைத்தண்டு சாம்பார் ரெடி ஆயிடும். இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன், அது நார்த்தங்காய் ஊறுகாய், அப்புறம் ரைஸும் கொஞ்சம் நெய் விட்டு வாழைத்தண்டு சாம்பாரும் ஊற்றி சாப்பிட போகிறோம். ரைஸ் விலை தான் செம்மையாக ஏறிக்கிட்டே இருக்குது. வாழைத்தண்டு வந்து எனக்கு ஓசியிலே கிடச்சிது, பக்கத்து வீட்டு பிள்ளை கொடுத்துச்சு. பாருங்கள், நெய்யை சேர்த்து வாழைத்தண்டு சாம்பார், வாழைத்தண்டு சாம்பாரை ரைஸில் சேர்த்தலாம். பாருங்கள், இது எவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம்னு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவசியம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.